வேலும் மயிலும் சேவலும் துணை. திருமகள் உலாவும் இரு புயமுராரி திருமருக நாமப் பெருமாள்காண். லக்ஷ்மி தேவி விளையாடும் இரண்டு அழகிய புயங்களை உடைய திருமாலின் அழகிய மருகன் என்ற திருநாமத்தைக் கொண்ட முருகப்பெருமான் நீதான். செகதளமும் வானும் மிகுதி பெரு பாடல் தெரி தரு குமார பெருமாள்காண். மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் மிகவும் போற்றி புகழும் தேவாரப் பாடல்களை அளித்தருளிய திருஞான சம்பந்த பெருமான் நீதான். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூர பெருமாள்காண். உன்னை நினைத்து துதிக்கும் அடியார்களின் மனத்திலே விளையாடும் பச்சை மயில் ஏறும் முருகப்பெருமானும் நீதான். மனிதரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர் காம பெருமாள்காண். மணியையும் முத்தையும் வீசி அழகிய அருவி சூழ்ந்து விளங்கும் கதிர்காமத்தலத்து பெருமாள் நீதான். அருவரைகள் நீறு பட அசுரர் மாள அமர் பொருத வீரப் பெருமாள்காண். பெருமலைகள் பொடிபட அசுரர்கள் இறக்க போர் புரிந்த வீரப்பெருமான் நீதான். அரவு பிறை வாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள்காண். பாம்பு நிலவு கங்கை நீர் இவை கலந்த சடையை உடைய பரிசுத்தமான சிவபெருமானுக்கு குருநாத பெருமானும் முருகப்பெருமானே நீதான். இருவினையில்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள்காண். நல்வினை தீவினை என்பதே இல்லாத கற்பகத் தருவை விட்டு நீங்காத தேவர்களின் தலைவன் அரசன் தேவேந்திரனுக்கும் பெருமாள் நீதான். இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே. வில் ஏந்திய வேடர்குலக் கொடி வள்ளிப்பிராட்டியை ஆட்கொண்ட திருமுருகப் பெருமானும் நீதான். இவ்வாறாக முருகப்பெருமானை அருணகிரிநாதர் போற்றி புகழும் கதிர்காமம் திருப்புகழ். திருமகளுலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள்காண். செகதளமும் வானும் மிகுதி பெரு பாடல் தெரித்தரு குமார பெருமாள்காண். திருமகளுலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள்காண். செகதளமும் வானும் மிகுதி பெரு பாடல் தெரிதரு குமார பெருமாள்காண். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூர பெருமாள்காண். மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூர பெருமாள்காண். மனிதரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்காண். மனிதரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்காண். அருவரைகள் நீறு பட அசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள்காண்.
அருவரைகள் நீறு பட அசுரர் மாள அமர்பொருத வீரப் பெருமாள்காண் அரவுபிறை வாரி விரவுசடை வேணி அமலர் குருநாதப் பெருமாள்காண் அரவுபிறை வாரி விரவுசடை வேணி அமலர் குருநாதப் பெருமாள்காண் இருவினையிலாத தருவினை விடாத இமையவர் குலேசப் பெருமாள்காண் இருவினையிலாத தருவினை விடாத இருவினையில்லாத தருவினை விடாத இமையவர் குலேசப் பெருமாள்காண் இலகுசிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோதப் பெருமாளே. இலகுசிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோதப் பெருமாளே. பெருமாளே பெருமாளே.